அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிறது ஒரு அதிசயம் நிறைந்த மலையை பற்றி நாம் இங்கு காண்போம். இப்போ நாம் சென்று கொண்டிருக்கிறது தருமபுரி மாவட்டத்தில் அரூர் தொகுதியை சேர்ந்த தீர்த்தமலை என்ற இடத்திற்கு நாம் சென்று கொள்ளோம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறது மலை தீர்த்தமலை. இந்த தீர்த்தமலைக்கு பல்வேறு கதைகளும் காரணங்களும் உண்டு. இதுதான் திரு தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயில் நுழைவாயில். முன்பகுதியில் அமைந்துள்ள தீர்த்தகிரீஸ்வரின் திருக்கோவில் நுழைவாயில். இதனுடைய மலைப்பகுதி பார்த்தீர்களா? சுமார் கரிகாலன் சோழனுக்கு முன்னரே கட்டப்பட்டு அமைந்து இருக்கிறது. தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் வாயில் நுழைவாயில் முன்பகுதியாக முருகர் கோயில் அமைந்துள்ளது. இங்கு முருகரும் விநாயகரும் அருகருகே அமைந்து அருள் தருகின்றனர். அங்கிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் நடந்து சென்றால் அங்கு மலைக்கு செல்லும் திரு அருள்மிகு தீர்த்தகிரீஸ்வரர் நுழைவாயில் அமைந்திருக்கிறது. அங்கிருந்து உள்ளே சென்றால் கொஞ்ச தூரம் மலைக்கு சென்று அடிவாரத்தில் செல்கிறது. அங்கே பல்வேறு குரங்குகளும் மனிதர்களிடையே அச்சமின்றும் உரையாடுகின்றது. மனிதர்கள் கோயிலுக்கு சென்று வருபவர்களிடம் அந்த குரங்குகள் வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடுவதும் மற்றும் தண்ணீர் போன்றவற்றை அரு வாங்கி அருந்துவதும் மற்றும் கோயிலுக்கு செல்பவர்கள் ஆஞ்சநேயர் என்று கூறி குரங்குகளுக்கு பணிவிடை செய்வதும் வழக்கமாகவே இருக்கிறது. இந்த மலையில் பல்வேறு சிறப்பு அம்சங்களும் பல்வேறு அமைப்புகளும் அதிகமாகவே அதிசயங்களும் அதிகமாகவே காணப்பட்டு இருக்கிறது. இதுதான் நுழைவாயில். நுழைவாயில் கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டு. நான் சென்று கொண்டிருக்கும்போது இது பக்கமாகவே இருக்கும் நினைச்சேன். ஆனால் போக போகத்தான் தெரிந்தது இது ரொம்ப தூரமாகவே இருக்குது என்று. சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த படிக்கட்டுகளும் படிக்கட்டு வழியாகவே அழகாக அமைந்து காணப்படுகிறது. ஆங்காங்கே குரங்குகளும் அதிகமாகவே காணப்பட்டது. ஆனால் அந்த குரங்குகள் மனிதர்களை துன்புறுத்தவோ அதாவது பயப்படுத்தவோ இல்லை. மனிதர்களிடம் சகஜமாகவே மனிதர்கள் போலவே உரையாடுகின்றது. படிக்கட்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் அர்ப்பணித்த பெயர்களும் மற்றும் பல்வேறு மன்னர்களின் பெயர்களும் பொறித்த வண்ணமே இருக்கிறது. கோயில்களின் இடையிடையே போகும் வழியில் நிழற்குடங்கள் போன்றும் அமைந்து மற்றும் அங்கே தண்ணீர் வசதிகளும் அமைத்து அழகாகவே இருக்கின்றது. தருமபுரி மாவட்டத்தில் மிக உயர்ந்த மலைகளிலே தீர்த்தமலையும் ஒன்று. இந்த தீர்த்தமலை தீர்த்தகிரீஸ்வரர் அருள்பளித்து பல ஆண்டுகளாகவே இங்கிருக்கிறார். பல பேர். அது மட்டுமில்லாமல் அங்கிருந்து மேலே வரைக்கும் நடந்து கொண்டே செல்ல வேண்டும். வசதிகளும் அழகாகவே இருக்கிறது. இது ஆதி காலத்தில் அமைந்து ஒன்றே இருக்கிறது என்றும் அங்கிருக்கிற மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கோயிலுக்கு கீழிருந்து மேல் வரையிலான கோயிலுக்கு செல்வதற்கான தூரம் சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரம் தொலைவில் இருக்கும். கோயில் நுழைவாயில் நுழைந்து மலைப்பகுதி பார்த்தால் பிரமிக்கும் அளவிற்கு மலைப்பகுதி அமைந்துள்ளது. இந்த மலைப்பகுதியில் அதிசயம் என்னவென்றால் சுமார் கரிகாலன் சோழன் இந்த கோயிலை புதுப்பித்தார் ஆதி காலத்தில். ஆனால் கரிகாலன் சோழருக்கு முன்னரே இந்த கோயில் உருவானது என்றும் தகவல்கள் வெளிவருகின்றது. அங்கே பாறையின் சென்றில் தண்ணீர் ஊத்து போல் தீர்த்தம் ஊத்து கொண்டே இருக்கின்றது. இந்த தீர்த்தம் மிக அற்புதமான தீர்த்தம். இங்கு குளித்தால் எல்லா வினையும் ஓடி போய்விடும் என்றும் அந்த தீர்த்தத்தை குளித்து தீர்த்தத்தை வீட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள். அந்த மலை ஆதிக்கால கரிகாலன் சோழர் காலத்திலிருந்தே இன்னமும் தீர்த்தம் ஊற்றி கொண்டேதான் இருக்கிறது. ஒரு நாளும் நின்று நின்றுபாடில்லை என்றும் நின்றது நில்ல நின்றவில்லை என்றும் பல்வேறு கூறுகிறார்கள். இங்கு நவகிரகங்களும் சுற்றி கொண்டு புத்துகளும் அமைந்திருக்கிறது. பார்ப்பதற்கு பிரம்மா பிரம்மாண்டமாக இருக்கிறது. அடி அது மட்டும் இல்லாமல் வடிவாம்பிகை கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. தீர்த்தகிரீஸ்வரர் கோயில் இதன் நுழைவாயில் அமைந்துள்ளது. இதன் உள்ளே சென்றால்தான் தீர்த்தகிரீஸ் கோயில்.